Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து செல்லியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னா, எங்கள் மாமியார் வந்து தீச்சட்டி எடுக்கிறாங்க. இது வந்து அவங்க ரெண்டாவது வருஷம் வந்து எடுக்கிறாங்க. போன வருஷம் என்னால் இதில் வந்து முழுசாக கலந்துக்க முடியல. ஏன்னா என் பொண்ணுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாத ரீசன்ஸ்னால நான் வந்து பாதியிலேயே வந்து போயிட்டேன். ஸோ இந்த இயர் வந்து ஃபுல்லாக நான் பார்த்தேன். இப்போ என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து செல்லியம்மன் கோவிலில் வந்து வந்துடுவாங்க. இங்கேருந்து தான் தீச்சட்டி எடுத்துகிட்டு மாரியம்மன் கோயிலுக்கு வந்து போவாங்க. நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். செல்லியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு பெரிய ஏரி இருக்குது. அங்கே வந்து நிறைய டக்ஸ் வந்து ஈவினிங் டைமில் வந்து ஸ்விம் பண்ணிட்டு இருந்தது. ஸோ அதை தான் வந்து கேப்சர் பண்ணியிருந்தோம். என் பொண்ணுமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அதை பார்த்த உடனே. இப்போ என்ன அப்படின்னா, எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்துருக்க சட்டி எடுத்துகிட்டு வந்து கோவிலில் வச்சுருவாங்க. அந்த சட்டியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை பாக்கு, பழம், அதுக்கப்புறமா வேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் விபூதி போட்டிருக்காங்க. அவங்கவுங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர பூவை வந்து அதில் கட்டி விட்டுட்டு அம்மன் வந்து மாரியம்மன் கோவில்லேருந்து அழைச்சிட்டு வருவாங்க. ஸோ அதுக்காக வந்து எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே கையில் வந்து வேப்பிலை வச்சுருப்பாங்க. வேப்பிலை மேலே சட்டி வச்சு தான் வந்து எல்லோரும் தூக்கிட்டு போவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து வெட் அதை நனைச்சிக்கணும் உடம்பு. ஸோ அதனால் தண்ணி ஊற்றிட்டு எல்லாமே அந்த ஈர உடம்போடு தான் வந்து சட்டி வந்து எடுக்கணும். இதுதான் வந்து அந்த சட்டி. ஸோ இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விறகை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த சட்டியில் வந்து போட்டிருக்காங்க. இன்னும் என்ன தீச்சட்டி கொடுக்க போகிறோம் அப்படின்ன நேரத்தில் கற்பூரம் ஏற்றி வந்து அந்த சட்டியில் வந்து போட்டுருவாங்க. ஸோ இவங்க தான் செல்லியம்மன். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம வந்து லாஸ்ட்டாக போனப்பயுமே அவங்களுக்கு வந்து செம்ம அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போயுமே பாருங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ வந்து அம்மன் வந்து நெருங்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டாங்க. இப்போ வந்து அம்மன் அழைச்சிட்டு வந்துடுவாங்க. எல்லாருக்குமே வந்து மாலை போடணும். ஸோ என்னோடய நாத்தனார் வீட்டுக்கார் தான் வந்து எல்லோரும் போட்டாங்க. இது எங்கள் மாமியாரோட ஃப்ரெண்டு. நெக்ஸ்ட் எங்கள் மாமியார் போடுவாங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கவங்க தான் நாத்தனார். இங்கே மாலை வச்சிட்ருக்கவன் என்னோடய நாத்தனாரோட பொண்ணு. ஸோ இப்போ வந்து அம்மனுக்காக தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. மாலை போட்டோடனே அவங்களுக்கு ஹேர் வந்து கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படி சொன்னாங்க. ஸோ அதனால் நான் வந்து நான் கொண்டு போட்டு விட்டேன். இப்போ பாருங்கள், அம்மனை வந்து மாரியம்மன் கோவில் வந்து செல்லியம்மன் கோவிலுக்கு வந்து மேலத்தாளத்தோடு வந்து கூப்பிட்டுட்ருக்காங்க. மற்ற எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
இப்போ சாமி வந்து வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த சாமி வந்து தான் தீச்சட்டி எடுக்கிறவங்க வந்து தூக்கிட்டு போவாங்க.
ஸோ இப்போ அம்மன் வந்து இங்கே கூப்பிட்டுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா கலசத்தில் ரெடி பண்ண ஒரு அம்மன் இருக்காங்க. இன்னொரு வந்து உற்சவர் உற்சவர் வந்து வண்டியிலே இருப்பாங்க. அந்த கலசத்தில் ரெடி பண்ணியிருக்காங்க இல்லையா சைடில்.
சாமி வந்து
ஸோ அந்த அம்மனை எடுத்துகிட்டு வந்து செல்லியம்மன் முன்னாடி வச்சு அருள் வாக்கு கேட்டு அவங்களுக்கு பூ கொடுத்தோடனே இவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ நாங்களும் அதுக்காக தான் வந்து ஈகராக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இவங்க எல்லாருமே வந்து இதுக்காக தான் இவங்க எல்லாருமே வந்து இந்த தீச்சட்டி எடுக்கிறாங்க இல்லையா.
எல்லாமே ரெடியா இருக்காங்க.
ஸோ அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்.
ஜேஜே ஜேஜே கும்பிடு, அதுவும் அது ஜேஜே கும்பிடு, ஜேஜா ஜேஜா.
எங்கள் குட்டி மேடம் பாருங்க, சாமியை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்றாங்க. ஸோ இப்போ வந்து எல்லாருமே வந்து இங்கே வந்து வந்துட்டாங்க.
ஆ
ஒரு ஒருத்தருக்காக வந்து அருள் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ எல்லாருக்குமே வந்து இது பண்ணி உள்ளேருந்து பூஜை பண்ணிவிட்டு அந்த கலசத்தை வந்து கலசம் வந்து இப்போது செல்லியம்மன் கோவில் வாசலில் வந்து இருக்குது. ஸோ அதை எடுத்துகிட்டு தான் வந்து ஃபஸ்ட்டு அந்த அவங்க போன பிறகு தான் மிச்சவங்களுக்கெல்லாம் தீச்சட்டி கொடுப்பாங்க.
இதுக்கு பின்னாடி ஒருத்தவங்களுக்கு வந்து அம்மன் மாதிரியே வந்து வேஷம் போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து அருள் வந்துருச்சு. எங்களோட பின்னாடி வந்து அவங்க வந்து அருள் ஆடிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ அவங்களுமே வந்து தீச்சட்டி எடுக்கிறவங்க தான். இப்போ சாமி வந்து புறப்படுற டயர் ஆயிடுச்சு. ஸோ இங்கேருந்து கிளம்பி அந்த வண்டியில் வந்ததுலேயே அம்மன் அவங்க முன்னாடி போயிடுவாங்க. ஸோ பின்னாடியே வந்து எல்லாருமே தீச்சட்டி எடுத்துகிட்டு போவாங்க. இந்த ட்ரம்ஸ் வாசம் வந்து காது கிழிச்சிருச்சு. ஸோ இவங்க தான் என்னோட நாத்தனார். அண்ட் பின்னாடி எங்கள் மாமியார் வராங்க. இவங்களுமே வந்து அந்த தீச்சட்டி வாங்கிட்டு போயிட்டு அங்கே அந்த அம்மன் முன்னாடி வண்டி இருக்குல்ல, ஸோ அது பின்னாடி வந்து நின்றுப்பாங்க. எல்லாருக்குமே தீச்சட்டி கொடுத்த உடனே அங்கே ஒரு சின்னதாக ஒரு பூஜை பண்ணிவிட்டு எல்லாருமே வந்து ஒன்றா வந்து கிளம்புவாங்க மாரியம்மன் கோவிலுக்கு. இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரீட்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஸ்ட்ரீட் வழியாக போய் அதுக்கப்புறமா வந்து கோவிலில் வந்து ரீச் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம அதை தான் வந்து பார்க்க போகிறோம். நான் இங்கேருந்து நான் வந்து தனியாக கிளம்பிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் எங்கள் மாமியார் கூடவே வந்து போனாங்க ஊர்வலம் வர்றதுக்கு. நான் வந்து ஹாத்விகா வச்சுட்டு இருந்ததுனால என்னால் வந்து ரொம்ப நேரம் வந்து தாங்க முடியாது. வந்து அழுதுகிட்டே இருந்தா வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் வந்து கோவிலுக்கு போயிட்டேன். கோவிலில் போய் உங்களுக்கு என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேப்சர் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அம்மனோட வண்டி வந்து முன்னாடி இருக்கும். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பின்னாடி இருந்துட்டு எல்லாருமே வந்த பிறகு இவங்க எல்லாம் ஒன்றா வந்து கிளம்பி வருவாங்க. இங்கேருந்து அம்மன் கிளம்பும் போது முன்னாடி ஒரே பட்டாசு வெடிச்சுக்கிட்டு செம்ம ஜெகஜோதியாக வந்து தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, அந்த கலசத்தில் அலங்கரித்து அம்மன் முன்னாடி இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கோயில் நிர்வாகி எடுத்துகிட்டு போகிற தீச்சட்டி போவோம். அதுக்கப்புறமா இந்த பக்தர்கள் எடுத்துகிட்டு போகிறது வந்து போவாங்க. ஸோ இதுதான் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸ். நான் முன்னாடியே வந்துட்டதுனால நான் வந்து இதை வந்து கேப்சர் பண்ணேன். ஸோ அம்மன் பாருங்க, கோவில் அந்த வாசல் வழியாக வந்து இங்கே வந்து நின்று ஒரு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த கலசம் சொன்னேன் இல்லையா, ஸோ அதை எடுத்துகிட்டு கோவிலை ஒரு சுற்றி சுற்றி வருவாங்க. தீச்சட்டி எடுத்துகிட்டு வரவங்களுமே அந்த கோவிலை வந்து ஒரு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு சாமியை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சிடணும். இப்போ பாருங்கள், அந்த கலசம் எடுத்துகிட்டு வர அந்த பூஜாரி அங்கிள் வராங்க. ஸோ இவர் பின்னாடி எல்லாருமே வந்து அந்த தீச்சட்டி எடுத்துகிட்டு வந்து கோவில் உள்ளே போயிட்டு வழிபடுவாங்க. ஸோ இப்போ பாருங்கள், எங்கள் மாமியாரும் வந்து வந்துட்டுருக்காங்க. சிலருக்கு வந்து கொஞ்சம் வந்து அணைஞ்ச மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து கற்பூரம் போட்டு ஏற்றி அந்த தீச்சட்டி வந்து ஏற்றி அதுக்கப்புறமா வந்து அம்மன் சன்னதிக்குள்ளே வந்து அனுப்புவாங்க. ஸோ இப்போ இவங்களும் வந்து போயிட்டுருக்காங்க பாருங்க. போயிட்டு ஒரு கோவிலில் வந்து ஒரு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறம் கோவில் பின்னாடி வச்சுருவாங்க. அண்ட் இதுவும் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். தீச்சட்டி எடுத்தவங்கெல்லாம் அம்மனை வழிபட்டுட்டு கும்மி அடித்தாங்க. ஸோ எங்கள் மாமியாரும் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம், எனக்கு தெரியாது. லாஸ்ட் டைம் டைம் நான் வந்து இதை பார்க்காதனால எனக்கு வந்து தெரியல, இது வந்து புதுசாக இருந்தது. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் கேட்டப்போ தான் இல்லை இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது என்னோட எங்கள் மாமியாரோட வேண்டுதல் வந்து நல்லபடியாக வந்து நிறைவேறிச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Follow me for more updates. Bye.